Hi friends, welcome to nextday360. இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கிட்ட இல்லாத ஒன்று இந்த நைட்டு படுத்ததுமே வரக்கூடிய தூக்கம் தான். தூக்கம் இல்லாமல் பல பேர் வந்து அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு நிறைய காரணங்கள் கூட இருக்கலாம். அவர்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம், கடன் பிரச்சனையா கூட இருக்கலாம், அல்லது சொந்த பந்தங்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறு, சண்டை, இந்த மாதிரியான விஷயங்கள் மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருக்கலாம். நண்பர்கள் மூலமா ஏற்படக்கூடிய இந்த துரோகம், வீட்டுல கணவன் மனைவிக்கு இடையேயான பிரச்சனை, வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளை பத்தின கவலை, தான் ஆரம்பிச்ச பிஸ்னஸ் வந்து நல்லா போகலை, க்ரோத் ஆகலை, கொஞ்சம் நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு படுக்கும்போது இரவுல நினைவுக்கு வந்துகிட்டே இருக்கிறது தான் உங்க தூக்கத்தை கெடுக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமா அமையுது. அப்போ நைட்டு தூங்கும்போது எப்படி இருக்கணும் அப்படின்னா மனசும் மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கணும். ஒரு ஹாப்பியான நினைவுகள் வந்து உங்களை சூழ்ந்து இருக்கணும். ஸோ அப்படி இல்லை அப்படின்றவங்களுக்கு தூக்கம் தடைப்படும். அப்போ தூக்கம் தடைப்படும் போது இந்த மைண்டை டைவர்ட் பண்றது மூலமா, மைண்டுக்கு தேவையான பயிற்சிகளை கொடுக்கறது மூலமா இந்த தூக்கத்தை எளிமையான முறையில பெற முடியும். அதுவும் ஃபர்ஸ்ட் 5 மினிட்ஸ்ல இருந்து 10 மினிட்ஸ்க்குள்ளேயே உங்களால தூக்கத்தை கொண்டு வர முடியும். இதுக்கு தேவையான 3 பயிற்சிகள், நிறைய பேர்த்துக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கக்கூடிய 3 பயிற்சிகள் நான் வந்து ஒரு வீடியோல வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதுல உங்களுக்கு எந்த பயிற்சி ஒத்து வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு படுத்ததுமே தூக்கம் வர்றதுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும். உங்களோட தூக்கம் வராத ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண முடியும்னாலும் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா வீடியோ லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.